Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறனால உங்களுக்கு பல ஆயிரக்கணக்கில் மிச்சமாகும் காசு. நம்ம இவ்வளோ காசு கொடுத்து இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணியிருக்கோமேன்னு உங்களுக்கு தோணும். நான் சொல்கிற ஐடியாலாம் ரொம்ப புதுமையான ஐடியா, ரொம்ப ஈஸியான ஐடியாவும் கூட. நீங்கள் இதை வந்து பாருங்கள். அப்புறம் வந்து என்னோடய சேனலை மொத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்துருவோமா? நம்ம சாதமெல்லாம் வடிப்போம். அது வந்து கிளறுன சாதம், ஏதாவது லெமன் சாதம், புளி சாதம் அப்படி ஏதாவது நம்ம செய்யணுன்னா சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வேணும். அதுக்காக நம்ம ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும் உள்ளே விடுங்க. ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக சாதம் வரும். கிளறுன சாதம் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும், புளி சாதம் லெமன் சாதம் செய்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மாவு அரைச்சி வச்சுருப்போம். கொஞ்சம் லேட்டாக அரைச்சிருவோம், புளிக்காது. நம்ம புளிக்காமல் இருக்குது, புளிக்காமல் இருந்தால் வந்து தோசை இட்லி ஊற்ற முடியாது. சீக்கிரமாக புளிக்கணுன்னா இந்த காஞ்ச மிளகா இருக்குதுல்ல, அதை கி அதனோட கிள்ளி அந்த காம்பை மட்டும் போடுங்க. போட்டு நீங்கள் மூடி வைங்க, மாவு சூப்பராக பொங்கி வந்துடும். ஒரு எட்டு மணி நேரத்தில் பொங்குறத ஒரு அஞ்சு மணி நேரத்தில் சீக்கிரமாக பொங்கி வந்துடும். நமக்கு சீக்கிரமாக ஈஸியாக மாவு புளிச்ச மாவு கிடச்சிரும். அவசரத்துக்கு தேவைப்பட்ட அந்த டிப்ஸு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்துருவோமா? நெக்ஸ்ட்டு வந்து மல்லி இலைலாம் நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருப்போம். மல்லி இலையை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அப்புறம் கட் பண்ணி கழுவி எடுத்து உள்ளே வச்சிடலாம். அதில் வந்து இந்த காம்பெல்லாம் இருக்கும். காம்பெல்லாம் தூக்கி நம்ம தூர போடணுன்னு அவசியம் இல்லை. நம்ம மல்லி துவையல் அரைக்கும் போது இந்த காம்பை தனியாக போட்டு அதை ஒரு நாள் துவையல் அரைச்சி பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். தூர போடுறது தான் வேஸ்ட்டுன்னு நம்ம க்ளீன் பண்ணி தூர போடாமல் அந்த காம்பை மட்டும் நீங்கள் சேகரித்து எடுத்து வச்சு துவையல் அரைச்சிங்கன்னா அது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கஷாயம் நம்ம ரெடி பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து நிறைய சளி இருமல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு நான் சிம்பிளான ஒரு கஷாயம் சொல்கிறேன். அந்த கஷாயம் வச்சு நீங்கள் குடிச்சிங்கன்னா சளி இருமல் எல்லாம் உடனே காணாமல் போயிடும். அது என்னன்னு நம்ம பார்க்கலாமா? என்னென்ன போடணுங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு நாலு வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலை வந்து சளிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சளியை வந்து அப்படியே நல்லா இறக்கிடும் கீழே. அப்புறம் வந்து கற்பூரவள்ளி எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைக்கிற பொருளாக. அப்புறம் கொஞ்சமாக துளசி, அந்த மூணும் எல் நல்லா வாஷ் பண்ணி ஒரு வாட்டரில் ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு அதில் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு போடுங்க, ஒரு பத்து மிளகு சேர்த்தா போதும். அப்புறம் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும், நிறையா சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. மஞ்சத்தூளும் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு அதை ஒரு டம்ளர் ஆகு தண்ணியும் விடுங்க. நல்லா கொதிச்சோம்னா அந்த சாரெல்லாம் அதில் இறங்கிடும். இறங்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து அதை வடிகட்டி குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். ஒரு வயசு மேலே இருக்க குழந்தைகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம். நீங்களும் குடிக்கலாம். இந்த சளி பிடிச்சிட்டு இருமலாக இருந்ததுன்னா இந்த கஷாயம் உடனடியாக கேட்கும். ஒரு மூணு வேளை நீங்கள் குடிச்சிங்கன்னா போதும். டாக்டர்கிட்ட போகணுன்னு அவசியமே இல்லை. டாக்டர்கிட்ட கொண்டு ஐநூறு ஆயிரம் கொடுக்கணுன்னு அவசியமே இல்லை. இருமல் அப்படியே தாராளமாக கேட்கும். நம்ம வீட்டில் இருக்க பொருள் தான், பயப்படாமல் குடிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஒரு ஷாம்பு அந்த ஒரு உருளைக்கிழங்கு இருந்தாலும் போதும். நம்ம பியூட்டி பார்லர் போகணுன்னு அவசியமே இல்லை. பியூட்டி பார்லர் போய் நம்ம காலில் இருக்க அழுக்கெல்லாம் நீக்கிட்டு பெடிக்யூர் அதெல்லாம் பண்ணுவாங்கள்ல, அப்படியெல்லாம் நம்ம வீட்டிலே ஈஸியாக பண்ணிடலாம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா கழுவி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரே ஒரு ரூபா ஒரு ரூபா ஷாம்பு மட்டும் போதும். நீங்கள் எந்த ஷாம்புனாலும் சரி, ஒரு ரூபா ஷாம்பு. நான் வந்து கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா நம்ம காய் சீ சீவுவோம்ல, பீட்ரூட்டெல்லாம் சீவுவோம்ல, அதில் வச்சு நல்லா சீவிடலாம். முதல்ல பீட்ரூட் சீவுற மாதிரி நல்லா பொடியாக சீவி எடுத்துக்குங்க. நல்லா பொடியாக சீவியாச்சு பாருங்கள். இதிலேருந்து நம்ம இனி வந்து இதிலேருந்து நம்ம இதை வந்து நல்லா புழிஞ்சி சாறு எடுக்க போகிறோம். நல்லா நீங்கள் பிசைஞ்சு புழிஞ்சிங்கன்னா இதில் வந்து சாறு வரும். இன்னும் ஒரு உருளைக்கிழங்குல கொஞ்சம் தான் வரும், நிறையா வராது. அதுவே நமக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லா புழிஞ்சி எடுங்க. புழிஞ்சி எடுத்துகிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா புழிஞ்சி எடுத்தோம்னா கொஞ்சமாக சாறு வரும். நான் வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் எடுத்துருக்கிறேன், போதும் இதுவே. நல்லா புழிஞ்சி எடுத்துருங்க. நல்லா டைட்டாக புழிஞ்சிங்கன்னா சூப்பராக வந்துடும் சாறு. அந்த சக்கையை நம்ம தனியாக வச்சிடலாம். அது யூஸ் பண்ணணும் தான், அது எதுக்குன்னு நான் சொல்கிறேன். அது ஓரமாக வச்சிடலாம். இந்த அவ்வளோதான், சாறு எடுத்தாச்சு. இதில் வந்து ஒரு பாதி லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். பாதி லெமனை புழிஞ்சு விட்டுறோம். அதுக்கப்புறம் அந்த ஷாம்பை கட் பண்ணி உள்ளே விட்டுக்கலாம், விட்டு ஊற்றிக்கலாம். ஒரு ஷாம்புமே போட்டுடலாம். ஒரே ஒரு ஒரு ரூபா கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு தான் எடுத்துருக்கிறேன். ஃபுல்லாக ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு இது ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடாக வேண்டாம், வார்ம் வாட்டர் மாதிரி கை கையை பொ தொட்டால் நம்ம பொறுக்கிற அளவுக்கு ஒரு சூடில் எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடாக எடுத்துடக்கூடாது, கால் சுட்டுரும். ஒரு பெ டப்பா எடுத்துக்கோங்க. வந்து நம்ம ரெண்டு காலும் உள்ளே வைக்கிற மாதிரி ஒரு துவைக்கிற டப்பா எது வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதில் வந்து இந்த காலை ஒரு பத்து நிமிஷம் அதில் வைங்க. நல்லா ஊறி இருக்கும். பத்து நிமிஷம் வச்சா போதும். அந்த சுடு தண்ணிக்கும் அதுக்கும் நல்லா ஊறி இருக்கும். நம்ம வந்து இப்போ தான் வந்து அந்த நம்ம எடுத்து வச்சுருந்தாலும் அந்த கலவையை யூஸ் பண்ண போகிறோம். அந்த லெமன், அந்த ஷாம்பு, அப்புறம் இந்த உருளைக்கிழங்கு சாறு, அதை ஊற்றிட்டு நல்லா காலில் ஊற்றி, பல் விளக்குற ப்ரெஷ் இருக்குல்ல, வேஸ்ட்டான ப்ரெஷ் ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. நல்லா நல்லா தேய்ங்க. அந்த அதை ஊற்றிட்டு நல்லா காலில் ஊற்றி, பல் விளக்குற ப்ரெஷ் இருக்குல்ல, வேஸ்ட்டான ப்ரெஷ் ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. நல்லா நல்லா தேய்ங்க. அந்த நகத்துக்குள்ளெல்லாம் வந்து நிறைய மண், அழுக்கு எல்லாமே சேர்ந்துருக்கும். அதெல்லாம் நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் நல்லா வந்துடும். அந்த நகத்தில் இருக்க அழுக்கு தான் வந்து கால் ஒவ்வொரு நாளைக்கும் நமக்கு வலிக்கிற மாதிரி இருக்கும். உள்ளே போய் என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணாலும் மண் அழுக்குன்னு போய் சேர்ந்துக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணுறப்ப தேங்கி இருக்க அழுக்கு எல்லாமே வந்துடும். அப்புறம் இந்த செப்பலெல்லாம் போட்டு அந்த இடத்துல அந்த பெல்ட் இருக்கிற இடத்துல ஒரு மாதிரி கருப்பாக பிடிச்ச மாதிரி பிடிச்சிரும். அதுலேயும் நல்லா தேய்ச்சி விடுங்க. நீங்கள் ப்ரெஷ்ஷை வச்சு தேய்க்கணும்னு கூட அவசியம் இல்லை. நல்லா ஒரு நார், உடம்பு தேய்க்கிற நாரை வச்சு கூட தேய்க்கலாம். ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சிங்கன்னா நீங்கள் நகத்தில் தேய்க்கிறதுக்கு, அந்த கால் சந்துலலாம் தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் அந்த ப்ரெஷ்ஷை சூஸ் பண்ணேன். உங்களுக்கு தெரியும் எப்படி கால் நல்லா பளிச்சுன்னு ஆகுது என்கிற வித்தியாசம் நல்லா தெரியும். இதை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு சூப்பராக தேய்ச்சி விட்டுருங்க. நல்லாவே தேய்ங்க. நகத்துல எல்லாமே நல்லா தேய்ங்க. க கொஞ்ச நேரம் ஊறினதுக்கு அதுக்கும் சூப்பராக அழுக்கு வரும். தேய்ச்சிட்டு நல்லா கழுவிடலாம் காலை. நல்லா கழுவிட்டு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு சீவன சாரோட மீதி சக்கை, அதை எடுத்து நம்ம இப்போ தான் யூஸ் பண்ண போகிறோம். அதில் வந்து ஒரே ஒரு ப ஒரு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை எடுத்து நம்ம நல்லா அந்த காலில் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். அது வந்து மாய்ஸ்சரைசர் மாதிரி நல்லாயிருக்கும். ஸ்கர்ப் நல்லாவே தேய்ச்சி எடுத்துருங்க.
நல்லா தேய்ச்சிட்டு அப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். இதை வந்து நீங்கள் உடம்புல கூட நீங்கள் போட்டு தேய்ச்சி குளிக்கலாம். இது மீதி இருந்துச்சுன்னா அந்த உருளைக்கிழங்கும் பச்சரிசி மாவு கலந்து இருக்கும் வச்சு பார்த்துருக்கீங்களா, அது மீதி இருந்ததுன்னா நீங்கள் ஃபுல்லாகவே உடம்பு ஃபுல்லாகவே தேய்ச்சி குளிக்கலாம். நல்லா சூப்பராக தெரியும் ரிசல்ட்டு. அவ்வளோதான், நல்லா கழுவி எடுத்துடலாம். ரெண்டு காலம் அதேமாதிரி தேய்ச்சிருங்க. நீங்கள் வந்து மெ பியூட்டிஷியன் போய் தான் அந்த பெடிக்யூர் பண்ணணுன்னு அவசியமே இல்லை. வீட்லேயே ஈஸியாக பண்ணிடலாம். அங்கே போய் ஆயிரக்கணக்கில் நீங்கள் செலவு பண்ணணுன்னு அவசியமே இல்லை. ஒரு ரூபா ஷாம்பு, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இருந்தாலே போதும். இங்கே பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். செமையாக க்ளீன் ஆகிடுச்சி. ஈஸியான மெத்தடும் கூட. இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து பசங்க இருப்பாங்க, ரிப்பனை கழட்டி அங்கிட்டு இங்கிட்டு போட்டுருவாங்க. ஒரு அது நம்ம காலையில் தலை சீவுறப்ப ஒரு ரிப்பனை கிடச்சிரும், ஒரு ரிப்பன் கிடைக்கவே கிடைக்காது. இந்த போராட்டம் எங்கள் வீட்டில் அடிக்கடி நடக்கும். தேடு தேடுன்னு தேடுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அந்த ரிப்பன் மிஸ் ஆகாமல் இருக்கிறது நல்லா நம்ம அலசிட்டு அதை வந்து நல்லா இதை மடித்து இந்த மாதிரி கிளிப்பு மேலே இந்த மாதிரி கிளிப் ஒன்று போட்டு விட்ருங்க. மிஸ் ஆகாமல் இருக்கும். ஒரு ஒரு ரிப்பன் அங்கிட்டு இங்கிட்டு போகாமல் கரெக்டாக இருக்கும். நமக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் ஆக சான்ஸே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்துருவோமா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சார்ஜர் ஒயர், அது வந்து மெயின் ப்ராப்ளமே வந்து நம்ம வந்து பின்னு மாட்டுறதுக்கு ரெண்டு சைடு ரெண்டு விதமாக இருக்கும். நம்ம மாட்டுறப்ப அவசரத்தில் வேறு எந்த பக்கமாக சீவிட்டு சொருகிட்டு அப்புறம் அப் அப்படியே உள்ளே போக மாட்டேங்குன்னு டென்ஷன் ஆகி பசங்களை சொருக சொன்னாலும் மாற்றி சொருக அது ஏற மாட்டேங்குன்னு டென்ஷன் ஆகிட்டே இருக்கும். அப்படி டென்ஷன் ஆகாமல் நம்ம கரெக்டாக நம்ம இந்த சைடு தான் சொருகணுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு அது மேலே நெயில் பாலிஷ் போட்டு விடுங்க. நம்ம வீட்டில் என்ன கலரோ நல்லா பளிச்சுன்னு இருக்கிற கலர் போட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு நல்லா தெரியும். நான் வந்து ரெட் கலர் போட்டிருக்கேன். மேக்ஸிமம் ரெட்டே போடுங்க. ரெட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு பளிச்சுன்னு நல்லா தெரியும். சரி, நல்லா எடுத்து மாட்டுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். நமக்கு வந்து இனி டக்குன்னு நம்ம பார்க்குறப்பக்கு நமக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியும். நல்லா பட்டையாகவே நான் போட்டு விட்டேன். லைட்டாக வைக்காமல் இந்த மாதிரி பட்டையாக போட்டு விடுங்க. நல்லா பளிச்சுன்னு தெரியும், ஈஸியாகவும் இருக்கும். நமக்கே நம்ம ஒவ்வொரு நேரம் பேசிக்கிட்டே மாற்றி சொருகிடுவோம். அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நெயில் பாலிஷ் போட்டு வைங்க, ஈஸியாக இருக்கும். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ ஃபஸ்ட்டு முறையாக பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.